பத்தாண்டுகளை மோடிக்கு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. இப்படி மைக்கை பிடிச்சி என்னை மாதிரி பேச சொல்லு, மக்களை கூட நின்று இப்படி இப்படி நிக்க வச்சு பேச சொல்லு, நான் எங்க அப்பாவை கூட்டிட்டு வீட்டுக்கு போயிடுறேன், வேணாப்பா தேர்தல் வாங்கப்பான்னு பேச சொல்லு. ரோடு ஷோ ஏதோ மாடல் அலையெல்லாம் வருவாளுகள், அப்படி அணி வகுத்து அப்படி வந்து மாடல். அப்படி எவன் வந்தாலும், அமித்ஷா வந்தாலும் சரி, ராஜ்நாத் சிங் வந்தாலும் சரி, இவங்க ஒரு பழக்கம் வச்சிருக்காங்க, ரோடு ஷோ, ரோட்ல நின்று இப்படி கை காட்டிட்டு போறது. பேசுப்பா, என்னப்பா என்ன நடந்திருக்கு, என்ன செய்ய போற? இன்னைக்கு கச்சத்தீவை மீட்பேங்கிறார். சரி, இலங்கை கடற்படை நம்ம மீனவர்கள் படகுல ஏறி இரும்பு கம்பியால அடிச்சிருக்கான் மூணு பேரை, கண்டிப்பாரா? இது கொடுஞ்செயல், கண்டிக்கத்தக்கது அப்படின்னு இலங்கை அரசு கண்டிப்பாரா? ராணுவத்தை கண்டிப்பாரா? பிரதமர் கண்டிப்பாரா? அப்போ ரெண்டு கட்சிக்கும் போட்டி, திமுக அதிமுக போட்டி என்ன தெரியுமில்ல? யாரு மோடியை பார்த்தா அதிகமா பல்ல காட்டி சிரிச்சதுங்கிறதான். சிரிக்காத நீ போய் பாரு, தம்பி உதயநிதி ஒரு போட்டோவோட சுத்திக்கிட்டே இருக்க, அப்படி செங்கல்ல வச்சுக்கிறாரு, இல்லைன்னா முட்டையை தூக்கிட்டு இருக்காரு. மூணு ஆண்டு காலம் எங்க ஆட்சிக்கு முட்டை தான் மார்க்குங்கிறாரு, இந்த முட்டை தான் நாங்க வாங்கியிருக்கோன்ட்டு. செங்கல் செங்கல் எது கட்டுறாரு? இதை வச்சு எங்களுக்கு சமாதி கட்டுங்கிறாரு. எத்தனை காலத்துக்கு தூக்கிட்டு தெரியுது? பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. மணிக்கணக்கா உங்க மகன் பேசுறேன். இந்த மண்ணின் பிரச்சனையை, மக்களின் பிரச்சனையை எப்படியெல்லாம் தீர்க்க முடியும், இந்த நாட்டை எப்படி வளர்க்க முடியும், மாற்று பொருளாதார பெருக்கம் என்ன, மாற்று உண்மை மின் உற்பத்திக்கு திட்டம் என்ன, எல்லாவற்றுக்கும் மாற்று சொல்றோம். அதனாலதான் மாற்றம்ங்கிறோம். ஆனால் எது ஒன்றையும் பேச முடியல. அந்த செங்கலையே அஞ்சு தேர்தலுக்கு தூக்கிட்டு திரியிற. அப்படி இப்ப அந்த ஆயிரம் ரூபாய் பிடிச்சு கெட்டியா பிடிச்சுக்கிட்டாங்க. ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபாய் வந்துருச்சா? சேமிச்சு வச்சிருக்கீங்களா? அம்மா வச்சிருக்க, உங்களுக்கு செலவு காசு இல்லையா, தரவான்னு நம்ம கேட்டா தான் விடுவாங்க. அதை திருப்பி திருப்பி அந்த ஆயிரம், மூணு ஆண்டுகள் அந்த ஆயிரம் ரூபாய் தவிர ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. ஒரு வேறுபாடு பிஜேபி காங்கிரஸுக்கு கொள்கை இல்லை. ஒன்னு சொல்லு, நான் இப்படியே இறங்கி போயிடுறேன், கேட்கல ஓட்டு, இப்படியே போயிடுறேன், ஒன்னு சொல்லு, ஒரு மாற்றம், ஒரு மாற்றம். பாரதிய ஜனதா மதவாத கட்சி, காங்கிரஸ் மிதவாத கட்சியா? யார் சொன்னா உனக்கு? யார் சொன்னா? யார் சொன்னா? அவன் பாபர் மசூதியை இடிப்பான், காங்கிரஸ் இடிக்க அனுமதிப்பான். காங்கிரஸ் ஆட்சியில, நரசிம்மராவ் ஆட்சியில தான் இடிச்சான். இடிக்க அனுமதிச்சது காங்கிரஸ். மறுக்க சொல்லி அவனே அது. இவ்வளவு வலிமையான உளவு படை ராணுவம் வச்சிருக்கிற நீ ஒரு கிலோமீட்டருக்கு அங்க நிறுத்த முடியாதா? கரசவைய நிடா அப்படின்னு தடுக்க முடியாதா? மனு கொடுக்க வந்த மக்களை துப்பாக்கியால சுட்டு கொன்ன தூத்துக்குள்ள பதினஞ்சு பேரை தடுத்து நிறுத்த முடியாது. ஏறி இடிக்கிற வரை வேடிக்கை பார்த்தா அயோக்கிய பயலுக்கு இந்த காங்கிரஸ். நீ நினைச்சுக்கிட்டு இருக்க அதை அரசியலாக்கணுமே. டிசம்பர் ஆறு இந்த நாட்டின் கருப்பு நாள் ஆக்கியவன். ஆனால் அம்பேத்கர் பிறந்த தினத்தை கருப்பு தினமாக மாற்றியவர்கள் இந்த காங்கிரஸ்காரர்கள். உன்னால முடியுமா முடியாதா? அவ்வளவு வலிமை மிக்க ராணுவம், ஒரு ஆட்சி வைத்திருக்க நீ போய் கேளு. சரத்பவார் உயிரோடு இருக்கார் பாரு, கேளு. அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை போன் அடிச்சவர் தான் ராணுவ அமைச்சர். கேட்டுக்கொண்டே இருந்திருக்காரு நரசிம்மராவ்ட்ட. நரசிம்மராவ் போற பக்க பத்தவன் இடிப்பாங்க பொறுக்கு, நீ இப்ப சொல்லு, ஒரு இடத்தை தடுத்து நீத்திரன்னு. வெயிட் வெயிட் வெயிட்னு இடிச்ச உடனே போன் எடுத்து ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி வச்சுட்டு வச்சுட்டு போயிட்டு போயிட்டே இருந்த அப்படி அனுமதிச்சவன் அவன். ராமன் கோயில் கட்டுவார், அடிக்கல் நாட்டுவார் மோடி, கான்கிராச்சுலேஷன் சொல்வார் ராகுல் காந்தி. என்ன மாற்றம் கண்ட? என்ன கொள்கை? உன்னுடைய வெளியுறவு கொள்கை என்ன? காங்கிரஸ் பாரதிய ஜனதாவின் கொள்கை சேம். உன்னுடைய உன்னுடைய பாதுகாப்பு கொள்கை சேம். நூறு விழுக்காடு ராணுவத்தில் அந்நிய முதலீடு, ரெண்டு பேருக்கும் ஒண்ணுதான், ஒண்ணுதான். உன்னுடைய எஜுகேஷன் பாலிசி பிரைவேடைசேஷன், உன்னுடைய மெடிக்கல் பிரைவேடைசேஷன் தனியார்ட்ட கொடுத்துரு. என்ன வச்சிருக்க நீ? என்ன இருக்கு? உன்னுடைய பொருளாதார கொள்கை தனியார் மயம், தாராள மயம், உலக மயம்.
ரெண்டு பேருக்கும் ஒரே மயிர் கொள்கை தான். என்ன கொள்கை? தனியார் மயம், தாராளமயம், உலகமயம். எல்லா உலகத்தின் சந்தையாக என் நாட்டை திறந்து விட்டவர்கள் இவர்கள் தான். நீனும் நானும் மக்களா இல்லை. பெரும் முதலாளிகள் உற்பத்தி செய்கிற பொருளை வாங்கி நுகர்கிற மந்தைகள் எப்படி வளரும்? சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட நாடு எப்படி வாழும், வளரும்? சந்தையில் வியாபாரம் வர்த்தகம் நடக்குமா, வாழ்க்கை நடக்குமா? ஒரே ஒருத்தன் பதில் சொல்லு. சந்தையில என்ன நடக்கும்? வர்த்தகம். வர்த்தகம் முடிஞ்சவன அந்த வியாபாரி என்ன பண்ணுவான்? கூடாரத்தை காலி பண்ணுவான். இதுதான் இங்க நடக்கும். எங்க நோக்கியோ நோக்கியோ கொண்டு வந்தானே எங்க? திமுக ஆட்சியில தான் இருந்துச்சு ஐயா, கலைஞர் ஆட்சியில. எங்க கழட்டிட்டு போயிட்டான். அவனை நம்பி வேலைக்கு போனவன் எங்க? தெருவில் தர்றான். இப்ப ஹொண்டாயின்னு ஒண்ணு இருக்குது சென்னையில, கொரியன் முதலாளி வச்சிருக்கான். நிலத்துல நீர், நிலத்தடி நீர் இல்லை என்றால் காலி பண்ணி போயிருவான். எவ்வளவு வேணாலும் நிலத்தடி நீரை உறிஞ்சிக்கலாம்னு நீ ஒப்பந்தம் போட்டிருக்கு. சென்னைக்கு என்னோட வந்து பாரு, நேரமெல்லாம் கிளம்பியிருப்பான். பலாயிரக்கணக்கான கண்டெய்னர்ல காரை உற்பத்தி பண்ணி கப்பல் போக்குவரத்து கொண்டு இறக்குவான். ஒரு டன் எடை காருக்கு நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் லிட்டர் தண்ணி தேவைப்படுது. இப்ப மூணு டன் ரெண்டு டன் எடையுள்ள காரெல்லாம் தயாரிக்கும் போது உன் நிலத்தடி நீர் கண்ணுக்கு தெரியாம களை போகுது. நீ சும்மா அப்படியே சிரிச்சுக்கிட்டு அவன் சொல்றான்னு டெவலப்பு இண்டஸ்ட்ரி வந்தா தான் டெவலப். யாருக்குடா டெவலப்? யாருக்கு டெவலப்? யாருக்கு டெவலப்? யாருக்கு வளர்ச்சி? வேளாண்மையை கைவிட்ட நாடுகள் எல்லாம் பிச்சை எடுக்குது. அந்த நிலை இந்த நாட்டுக்கு வர வேண்டுமா என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். பேசவே மாட்டார்கள் இந்த இந்த தலைவர்கள் யாராவது விவசாயத்தை பற்றி, விவசாயத்தின் அருமையை பற்றி, வேளாண்குடி மக்களின் பிரச்சனையை பற்றி ஆழ்ந்து பாருங்கள். ஒரு கரும்பு தட்டையை விளை வைக்க என் அன்பு பெற்றோர்களே இருபது ரூபாய் செலவழிக்கிறான். அவன் வண்டியில ஏத்தி சந்தையில் வண்டி இறக்குனால் விலை இருபது ரூபாயில கூட ரெண்டு ரூபாய் லாபம் வச்சு இருபத்தி ரெண்டுன்னு இவன் சொல்ல முடியாது. வாங்குறவன் தான் அந்த விலையை தீர்மானிப்பான். தட்டைக்கு பத்து ரூபா தரேன்பான். வேணாம் என்று திருப்பி எடுத்துட்டு வர முடியாது, என் பொருள் கெட்டு போகும். அப்ப வந்த விலைக்கு விற்கணும். பத்து ரூபாய்க்கு நட்டத்துல வித்துட்டு நேர கடையில போய் பால்டால வாங்கிட்டு எந்த தோட்டத்துல கரும்பு போட்டிருந்தானோ அங்கேயே குடிச்சிட்டு செத்துறான். இதுதான் விவசாய நிலைமை. மாணவர்கள் கல்வி கடனை தள்ளுபடி செய்கிறோம் என்றார்கள். என்னை கடன் வாங்கி கல்வி கேட்கிற நிலைக்கு வைத்தது யார்? ஏன் நான் கடன் வாங்கி படிக்க வேண்டும்? ஏன்? எந்த காரணத்திற்காக திமுகவுக்கு வாக்கு செலுத்தணும்? அது மதவாத சக்திகளை உள்ளே விடாது. இப்ப விட்டதெல்லாம் யாரு? இங்க வந்தது எப்படி? வந்தது எப்படி? பாரதிய ஜனதா வளருது என்கிற அந்த வார்த்தையை எப்படி கேட்க முடியுது? கொண்டு வந்த காரணம் யாரு? இதே திமுக அதிமுக தான். சட்டமன்றத்தில் நாலு உறுப்பினர்கள் அதிமுக தயவில்லை. அதற்கு முன்பு அதற்கு முன்பு கோவையில் ஐயா சி பி ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சது யாருடைய கூட்டணி? திமுக. காரைக்குடியில் எச் ராஜா வென்று சட்டசபைக்குள் போனது காரணம் யாரு? திமுக. ஐந்து ஆண்டாள வாட்சிவாய் ஆட்சியை தாங்கி பிடிச்சு இந்திய பெருநிலம் முழுமைக்கும் ஆர் எஸ் எஸ் பிஜேபி வேர்வரப்பி காலூண்டி வலுவாக நிற்க காரணமாக இருந்தது திமுக. எப்படி உங்களால் வந்தது? பாதுகாக்கும், அது தடுக்கும் என்கிறீர்கள். பாரதிய ஜனதா ஆட்சி ஆளுகிற மாநிலங்கள்ல கூட மோடி இவ்வளவு தூரம் பயணம் செஞ்சு வந்ததில்லை. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, திமுக ஆட்சியிலே கடந்த பொங்கலுக்கு வெல்லம் எங்கிருந்து கொண்டு வந்தார்கள் தெரியுமா? பொங்கலுக்கான பொருள் கொடுத்தார்கள், இது எங்கிருந்து கொண்டு வந்தார்கள் தெரியுமா? குஜராத்தில் இருந்து. ஏன் எங்க கிட்ட கரும்பு விலையில, எங்க கரும்புல வெல்லம் வராதா? சக்கரை வராதா? எப்படி இருக்கிறது பாருங்கள், என்ன கொடுமை.
வெள்ளம் உருகி போய் கிடந்தது. தாய்மார்கள் கேட்டார்கள், என்ன இப்படின்னு. எப்படி பார்த்தாலும் அது உருகித்தானே பொங்க வைப்பீங்கன்ட்டு போயிட்டான். கொடுமை. பேசுவாங்களா? ஒருத்தர் பேசுவாரா? இந்த பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர், இல்ல இங்க காங்கிரஸ் கட்சி வேட்பாளர், இல்ல திமுக கட்சி வேட்பாளர், மணல் அள்ளி விற்கிறதுல உங்க கருத்துங்க, இந்த காவிரியில தண்ணி தர மாட்டேங்கிறாங்க அதுல உங்க கருத்துங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. இந்த வட இந்திய தொழிலாளிகள் வந்து இங்க ஆக்கிரமிக்கிறான், அது நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இரு. இமயவரை பரவி இருந்த நீ இந்த கால் இந்த காலடியில் குறுக காரணம் என்ன? இப்படித்தான் படையெடுப்பார்கள். பண்பாட்டு படையெடுப்பு, ஆக்கிரமிப்பு, அப்படியே விரட்டுவான், அப்படியே விரட்டுவான். நீ பாரு, ஒரு மலையாளி வீடு வச்சிருந்தானா அந்த மலையாளி வீடை நீ வாங்கிரு, இன்னொரு மலையாளிக்கு தான் விற்பான். வேணா சோதிச்சு பாரு, வேணா பாரு, பாரு, சோதிச்சு பாரு. நீ அப்படியா உன் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பறையன் வீடு இருக்கு, நீ அனுமதிப்பியா? அனுமதிப்பியா? ஆனா பீகாரி வீடு இருக்க அனுமதிப்ப, கர்நாடக கன்னடர் வீடு இருக்க அனுமதிப்ப, எவன் வேணாலும் வந்து குடியேறலாம். உன் இனம் சார்ந்தவன் கூடாது. அதான் எங்க அண்ணன் பழனி பாபா தமிழன் ஒரு நாய் அப்படின்னு சொல்றது காரணம் தான். ஏன் ஏன் நாயின்றாரு? நாய்க்கு தட்டுல சோறு வை, பூனை வந்துச்சுன்னா சும்மா இருக்கும், கோழி வந்து கொத்துனா சும்மா இருக்கும், காகம் வந்து கொத்துனா சும்மா இருக்கும், இன்னொரு நாய் வந்தா எடுத்து விரட்டி கடிக்கும். அது மாதிரி தமிழை எவன் வந்து தொழில் தொடங்கினாலும் சும்மா இருப்பான். யார் வந்து ஆட்சி செஞ்சாலும் கட்சி ஆரம்பிச்சாலும் அப்படியே வாழ்க வாழ்கம்பான். ஒரு தமிழை வந்தா கடிச்சு கொதறுவான், கடிச்சு நீ பாரு, யாரு வந்தாலும் தமிழை நல்லா அப்படியே தலைமையேற்று தலைவாய் வா, தலைமை ஏற்கவா, தமிழ்நாடை காத்திருக்குவாம்மா. ஆனா தமிழை ஒருத்தன் வந்தா என்ன சாதின்னு கேட்பான். இது ஒரு நோய், இது ஒரு நோய். இந்த நோயிலிருந்து என் மக்கள் விடுபடாத வரை வாழ முடியாது, வளர முடியாது. இந்த தேர்தலில் நீங்கள் மதம் பார்ப்பீர்கள் என்றால் ஒண்ணும் பண்ண முடியாது. உனக்கு வாழ இடம் இருக்காது, காலி பண்ணிடுவான். இப்ப கூட திமுக என்ன சொல்லு, எங்களுக்கு போடலைன்னா பிஜேபி வந்துரும். அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. பிஜேபியை வளர விட மாட்டேன், வர விட மாட்டேன் என்று சொல்லுகிற வீரன் எவன்னு பார்க்கணும். வந்துரும் வந்துரும் அப்படி சொல்ற கோழைகளுக்கு ஓட்டப்படக்கூடாது. நான் சொல்றேன், நான் இருக்கிற வரை பிஜேபியை வளர விட மாட்டேன், வெல்ல விட மாட்டேன். நான் சொல்றேன்ல, ஒரு வீர மகனா சொல்றேன்ல, அப்படி சொல்ல சொல்ல பார்ப்போம். அதனாலதான் அவன் என் சின்னத்தை எடுக்கிறான், என் மேல என்னைய ரைட போடுறான், என்னை நெருக்கடி கொடுக்குறான். நாற்பது தொகுதியிலையும் சுயேட்சையா விவசாய சின்னத்தை போட வச்சு என் மைக் சின்னத்துக்கு பக்கத்துல பக்கத்துல அந்த சின்னத்தை வைக்கிறான். எப்படியாவது என்னை வீழ்த்திடணும்னு நினைக்கிறான். கோயம்புத்தூர்ல திமுக போட்டிருக்க வேட்பாளர் அடையாளமே தெரியாத ஒருத்தர் ஏன் விட்டு கொடுத்தல், விட்டு கொடுத்தல். தூத்துக்குடியில கனிமொழிக்கு எதிராக பெரிய வேட்பாளரை போடாம தமிழ் மாநில காங்கிரஸ் கொடுத்து அங்க போட்டி இல்லாம ஆக்குறது. இதெல்லாம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ராஜா, புரிந்துணர்வு ஒப்பந்தம். நான் கிள்ற மாதிரி கிள்ளுவேன், நீங்க அழுகிற மாதிரி அழணும். இது வளர்ச்சி என்பதை வெறும் வார்த்தையில் மட்டும் வைத்திருக்கிறார்கள். அதை மாற்றணும், அதை மாற்றணும். எல்லாருக்கும் வேலை கொடுக்கணும். அந்த நாட்டில் பொருளாதார கொள்கையை மாற்றணும். தற்சார்பு பசுமை பொருளாதாரத்துக்கு திரும்பணும். வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற பொருளாதாரத்திற்கு திரும்பணும். உலகம் இயற்கை உணவுக்கு திரும்புது, ஆனா உற்பத்தி ஈடு கொடுக்க முடியல. அதுக்கு முடியல. எல்லாம் சீனி வெள்ளை சர்க்கரையை தவிர்த்து நாட்டு சர்க்கரைக்கு வரணும்னு நினைக்கிறான். உற்பத்தி எடுக்க முடியல. எல்லாம் நாட்டுக்கோழிக்கு வரணும்னு நினைக்கிறான். நாட்டுக்கோழி இல்ல, டூப் போடுறான், பண்ணைக்கோழி. முடியல. ஒரு கிலோ தக்காளி, ஒரு கிலோ கத்தரிக்காய், பத்து கத்தரிக்காய் இருக்குதா ஒரு கிலோல? ஒரே கத்தரிக்காயா ஒரு கிலோ வாக்கும்னு மரபணுவை மாத்துறான். பாரு சொரக்காயின் வடிவத்தை பாரு. சொரக்காய்னா கழுத்து இப்படி இருக்கும், இப்படி இருக்கும். அதை குடுவையெல்லாம் பயன்படுத்தணும். இப்ப சொரக்காய் பாரு, அம்மி குலை மாதிரி இருக்கும். ஏன்? மரபணு மாற்றல், மரபணு மாத்திட்டான். புடலங்காய்னா அங்கிருந்து இவ்வளவு தூரம் தொங்கும். இப்ப புடலங்காய் விலை இவ்வளவுதான். ஏன் மரபணு மாத்துறான்? அதனால என்ன சீமான், மரபணு மாற்றப்பட்ட அந்த காய்கறி உணவை சாப்பிடும் போது உன்னுடைய மரபணு மாறிடும். இதான் பிரச்சனை. எதை பத்தியும் கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம நம்ம வாட்டுக்கு போக வேண்டியதுதான். நமக்கு என்ன இருக்கு? திருமண திசையெல்லாம் டாஸ்மார்க் இருக்கு. ரொம்ப மயதா இருந்தா தேட்டர் இருக்கு, அங்க போய் படுக்கலாம். இல்லைன்னா இது அதுக்கு மேலே மயக்கம் வரலையா, சாதி இருக்கு, மதம் இருக்கு, பேசிக்கிட்டு அழிய வேண்டியதுதான். வேற என்ன இருக்கு? என்ன இருக்கு? நபிகள் சொல்றாங்க, என் அன்பு மக்களே, ஒரு காலம் வரும், அது அழிவு காலம். அப்போது பொய்யுரைக்கும் வழக்கறிஞர்கள், துரோகம் இழைக்கும் நீதிபதிகள், அநீதி செய்யும் அமைச்சர்கள் தோன்றுவார்கள். அவர்கள் காலத்தில் வாழ நேரிட்டால் நீ வரி கட்டி விடாதே என்கிறார்கள். நம்ம வரியும் கட்டி வாக்கும் போட்டுறோம். அதான் பிரச்சனை இங்க. இந்த மாற்றம் என்பது வெறும் சொல்லா இருந்து பயனில்லை, செயலாகணும். யார் மாற்றுவது? நானா? இல்லை எங்க அப்பாவா? அது உங்க வேலை இல்லையா? நம்ம ஒவ்வொருத்தருடைய வேலை இல்லையா? மாற்றம் என்பது என்னிலிருந்து வரங்கணும். எனக்குள் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாத நான் எப்படி சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்? எப்படி ஏற்படுத்த முடியும்? இதான் எனக்கு நீ ஒரு கேள்வியும் கேட்க தகுதி இல்லாம போயிடுச்சு. ஏன்? காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறதுனாலதான். காசு கொடுக்கும் போது கையை அப்படி பிடித்து கொண்டு, இந்த காசு ஏதுன்னு கேளு. கரும்பு வெட்டினியா, இல்ல ஆடு மாடு வச்சு பால் வச்சு வித்தியா, ராட்டி தட்டி வித்தியா, இல்ல காட்டு வேலை செஞ்சு சம்பாரிச்சா, ஏது இந்த காசு? வெம்பாடு விட்டு உழைக்கிறேன்னா கையேந்திரேன், ஒரு வேலைக்கும் போகாத நாயி நீ ஐநூறு ரூபாய் காசு கொண்டாந்து கொடுக்குற, ஏது? கேளு, ஒரு தடவை கேளு, ஒரே ஒரு தடவை கேளு. இந்த கேள்விதான் புரட்சி. நீ கேட்டு பாரு ஒரு தடவை. கேரளாவில் அம்மையா ஜெயலலிதா இருக்கும்போது ரெண்டு தொகுதியில போய் போட்டிட்டாங்க. இங்க இருக்கிற பழக்கம் போல அங்க போய் காசு கொடுக்கும்போது என்ன செஞ்சாங்க தெரியுமா மக்கள்? கட்டக்கம்பு எடுத்து விரட்டி விரட்டி அடிச்சாங்க. நீ ஒரு தடவை செய், அதுக்கு பேர் தான் புரட்சி. ஒரே ஒரு தடவை என் ஓட்டு விற்பனைக்கு இல்லைன்னு வீட்டுல எழுதி வை, தோக்கடி, வீழ்த்து. அப்ப என்ன பண்ணுவான்? தமிழ்நாட்டுக்குள்ள போய் ஜெயிக்கணும்னா தமிழன் உரிமைக்காக நிக்கணும், அவன் உணர்வை மதிக்கணும், அவன் உயிரை மதிக்கணும். இல்லைன்னா ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாது என்று அவன் நமக்காக பேச தொடங்குவான். நீ மானங்கட்டு போய் மறுபடியும் தண்ணி தரல, பரவாயில்ல பரவாயில்ல காங்கிரஸ் வேற கச்சத்தீவு மீண்டும் பரவாயில்ல. மோடி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, குஜராத்தில் கொன்னது தானே, அதெல்லாம் முடிஞ்சு. மணிப்பூர் கலவரம் தானே, அதை பத்தி கவலை இல்லை. திரும்ப திரும்ப நீ போட்டினா நீ அநீதிக்கு துணை நிற்கிறவன் ஆவாய். கெட்டவன் செயல், சாத்தானின் செயல், தீய செயல்கள் என்று பட்டியலிடு. அந்த பட்டியலில் இருக்கிற தீய செயல்களை எல்லாம் செய்தது இந்த ஆட்சியாளர்களா இல்லையா? அதை மட்டும் சொல். கல்வியை தனியாரிடம் கொடுத்து, மருத்துவமனையை தனியாரிடம் கொடுத்து, தண்ணீர் விற்பனையை தனியாரிடம் கொடுத்து, சாராய விற்பனையை மட்டும் அரசு செய்கிறது என்றால் அப்படிப்பட்ட அரசு உலகத்தில் எங்கேயாவது இருக்கான்னு பாரு. இது சாத்தானின் செயலா இல்லையா? எப்படி நூறு விழுக்காடு குற்றவாளி, நூறு பேர் கைது பண்ணி விசாரி, தொண்ணூத்தி ஒன்பது பேர் நிறைந்த போதையில் தான் அந்த குற்றத்தை செஞ்சிருக்கான். நீ டாஸ்மார்க்கில் மட்டும் போதை நினைக்காது. கஞ்சா, அவின், குட்கா, கொக்கைன், ஸ்டாம்ப் இதை சொல்றான். நாக்கள் அப்படி ஒட்டிக்கிட்டா அப்படி போதையிரும். பள்ளி கல்லூரியில் படிக்க வர பிள்ளைகள் மயக்கத்திலே இருக்கிறாங்கன்னு என் தம்பி தங்கைகள் வேலை செய்யற ஆசிரியர் பெருமக்கள் எனதுல வந்து, அண்ணா இதை எப்படியாவது மாத்து, இதுக்கு ஏதாவது பண்ணு அப்படின்னு. என்ன பண்ண முடியும்? முச்சந்தி நின்று கத்தலாம். தடுக்க அதிகாரம், அதிகாரத்தில் இருப்பவனே விற்கிறான். என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ நீ? ஏதோ என் அன்பு மக்கள் என் அருமை உடன் பிறந்தார்கள். உங்கள் பிள்ளைகள் எங்களுடைய உணர்வை புரிந்து கொள்வீர்கள். நாங்கள் எடுத்து வைக்கிற கருத்துக்களை, கோட்பாடுகளை உள்வாங்கி எங்களுக்கு வாக்கை தந்து வலிமைப்படுத்தி வெற்றி பெறச் செய்வீர்கள் என்று நம்பி இந்த களத்திலே தனித்து நிற்கிறோம். கூட்டணி வைத்திருக்கிறவர்களெல்லாம் பாருங்கள், எல்லோரும் பலமுறை அதிகாரத்தில் இருந்தார்கள். கொழுத்து பெருத்த பணம் வைத்திருப்பவர்கள், அதிகார கட்டமைப்பு வைத்திருக்கிறவர்கள், எல்லோரும் தொலை தொலைக்காட்சி வச்சிருக்கிறார்கள். அவர்கள் செய்திகளை காட்டுவார்கள். என்னை செய்தியில போட்டால் போதும், உடனே போனை போட்டு ஏன் அவரை காட்டுறீங்க, ஏன் ப்ரொமோட் பண்றீங்க, forget him, avoid him, ignore him, இதான் சொல்லுவான். எத்தனை நாளைக்கு நெருப்பை எவ்வளவு நாளைக்குடா குப்பையை போட்டு மூடுவ, எவ்வளவு நாளைக்கு மூடுவ? பத்தி எரிவேன் புரட்சி தீயாக நீ பாரு, இந்த நாட்டுல எவ்வளவு பெரிய மாறுதலை உருவாக்குறேன்னு பாரு. இந்திய தேர்தலில், இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் சீமான் வென்று என்ன பண்ணுவான்? ஒருத்தனை நம்பலங்க, ஒரு ஓட்டு கூட்டணி கிடையாதுங்க, ஓட்டுக்கு ஒரு ரூபா காசு கொடுக்கலங்க, ஒத்தாளா நின்று கத்தி வென்றுட்டாங்க அப்படின்னா வரலாறு திரும்பி பார்த்துரும், உலகம் நீ திரும்பி பார்த்துரும், இந்தியா எல்லா மாநிலமும் திரும்பி பார்த்துரும். ஏன் அந்த புரட்சியை ஈரோட்டில் செய்ய முடியாத? செய்ய முடியாத? நம்மளால செய்ய முடியாதா? எல்லா துன்ப துயரங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என் உடன் பிறந்தவனே. ஒரே ஒரு அழுத்து மைக்கில் ஏப்ரல் பத்தொன்பது அப்படி தோடு, அதை முற்றுப்புள்ளி என்று வை. அடர்த்தியான ஏழ்மை வறுமைக்கு, சகிக்க முடியாத ஊழல் லஞ்சத்திற்கு, எல்லாவற்றையும் துரத்துகிற ஒன்றாக அதை அழுத்து, மைக்கை அழுத்து. வேட்பாளரை யாரை நிறுத்திருக்கேன்? ஆக சிறந்த மருத்துவ மேதை நிபுணரை நிறுத்திருக்கேன். எங்க அப்பா கார்மேகன். அவருக்கு என்ன, என் தம்பி ரெண்டு பேரும், என் தம்பி மனைவிகள் இரண்டு பேருமே மருத்துவர்கள், அவரும் மருத்துவர். அழகா வீட்டுல இருந்து சாப்பிட்டு என்னை விட்டுடா மகனே, வேற யாரையாவது நிறுத்துன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. நான் கேட்டேன், அப்பா நம்ம சின்ன தம்பியை நிறுத்தலான்ட்டு. அவன் நான் நிக்கிறேன். அவர் நண்பர்கள், கார்மேகா இந்த வெயில்ல ஏப்ரல் மே மாசம்லாம் உன்னால வேலை செய்ய முடியுமா? என் மயன் கத்துறான், ஒத்தாளா கத்துறான் அந்த நாட்டுக்காக, அவனுக்கு துணையா நான் நிக்கணும், ஏதாவது நான் செய்யணும்.
ஏதாவது செய்யணும், நான் போய் அவனோட நிற்பேன். அவருக்கே அந்த வெயில்ல கஷ்டப்படணும்னு நினைக்கிறார். நேசிக்கிறார். யார? இந்த மண்ணை, இந்த மக்களை, என் சமூகம். பாரதி பாரதிதாசன் பாடுறான்ல, பாரடா உன் மானுட பரப்பை. என் உடன் பிறந்தவர்களை விட்டு விட்டு போக முடியவில்லை. நான் உங்களுக்காக பேசவில்லை, உங்களுக்கும் பின்னால் வருகிற என் தம்பி தங்கைகள், என் அருமை பிள்ளைகள், அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காக பேசுறேன். அவன் நினைப்பான், எங்க சித்தப்பா கத்திக்கிட்டே இருந்து செத்தான், எங்க மாமா வந்தான் கத்திக்கிட்டே இருந்தான், எனக்கு முன்னவன் கத்துனான், பழனி பாபா கத்துனான், எங்க அண்ணன் தெரு தெருவா கத்துனான். என்ன நடந்தது? கொன்னு கொன்னு தூக்கி போட்டான். இந்த நாட்டுல ஒரே ஒரு புரட்சியாளன், அஞ்சாம அதிகாரத்தை எதிர்த்த ஒரு மாபெரும் வீரன் பழனி பாபா. என்னென்ன என்னென்ன எவனா இருந்தாலும் உலக நாட்டு சட்டங்கள், அவ்வளவு கல்வியறிவு, பிறப்பால் பெரிய செல்வந்தன், எல்லாத்தையும் தூக்கி போட்டு சமூக சேவைக்கு வந்தான். கொடுத்தது அவன் மரணத்தை அவனுக்கு பரிசா கொடுத்தீங்க. கொடுமை. ஏன் இந்த இந்த கட்சியெல்லாம் பழனி பாபா பேசுறது இல்ல? மதவாதத்தை எதுக்குறீங்க? மதவாதத்தை அவர் எதிர்த்தாரு. அவர் நினைவு தினத்தை ஏன் நீங்க போற்றுறது இல்ல? போற்றுறது இல்லை ஏன்? ஏன் தெரியுமா? அவர் சொன்னாரு, மானமுள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானான்னு கேட்டாரு. அவன் கதையளப்பான் தான், அவன் பொய்யா பேசுவான், வேணும்னா குஷ்புவோட கூட கூட்டணி வைப்பான்னாரு. அப்ப குஷ்புவ அரசியலுக்கே வரல அவங்க. அப்பவே கணிச்சு சொன்னார் பாருங்க, கடைசியா அந்த கட்சியில போய் சேர்ந்தாங்க. சொன்னார்ல, நான் செத்தால் என் மேல திமுக கொடியை போட்டு புதைங்கத்தா அப்படின்னு சொன்னவர், இவனை ஒளிங்கத்தான்னு சொன்னார் கடைசியா. தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? எல்லா இஸ்லாமிய கட்சி தலைவர்களும் திமுகவோட கூட்டணி வச்சதுனால எங்க அண்ணன் பழனி பாபா பத்தி பேச முடியல. இன்னைக்கு நான் ஒருத்தன் தான் ஊர் ஊரா பழனி பாபா காகிதம் இல்லத்து, பழனி பாபா காகிதம் இல்லத்துன்னு பேசிட்டு இருக்கேன். பேச மாட்டார்கள். இவர்களுக்கு நீ ஒரு உயிர் அல்ல, நீ வெறும் ஓட்டு. அதுவும் பாரதிய ஜனதாவுக்கு அதுவும் இல்லை, நீ ஓட்டும் இல்லை. ஏன்? அவன்கிட்ட பெட்டி இருக்கு, அவனே போட்டுக்குவான். நீ வேணா பந்தை, நீ வேணா பாரு வலைத்தளத்துல உத்தரப்பிரதேசம், பீகார் மத்த மாநிலத்துல எப்படி நடக்குதுன்னு இங்க பாரு. ஒருத்தன் வாயில்ல நிப்பான், இங்க ஒருத்தன் மேசையில இருப்பான் பெட்டிக்கிட்ட. அங்க இருந்து வரும் ஒரு அம்மா கையில மைய வச்சோடனே இந்த இருந்து ஆபீசர் போய் அழுத்திடுவான், தாமரைக்கு வந்து உட்காந்துருவான். அங்க இருந்து ஒரு ஐயா வருவாரு, கையில மைய வச்சோன்னே அவர் அனுப்பிடுவாரு, இவன் போய் தாமரைக்கு அழுத்திடுவான். நான் பொய் சொல்றேன்னு நினைச்சா நீ வலையொலியில தட்டிப்பாரு இருக்கா இல்லைன்னு. பீகார்ல எப்படி எலெக்ஷன், பீகார் உத்தரப்பிரதேசம் எப்படி தெரியுமா? நீங்க ஓட்டுக்கு காசு கொடுக்க வருவார்கள், இல்ல ஓட்டு எங்களுக்கு போடுன்னு கேட்டு சூரியனுக்கு போடு, ரெட்டாலைக்கு போடு, தாமரைக்கு போடு, கைக்கு போடுன்னு காசு கொடுப்பான். அங்க எப்படி தெரியுமில, ஓட்டு போட வந்துடாத, இந்த ஐநூறு நீ வரவே வராத, ஏன் நான் போட்டுக்கிறேன். உண்மையிலே சிரிக்காத, சத்தியமா நடக்குதே. இந்த கேளு. ஏய் அவன் வீடு வீட்டுக்கு போய் என்ன பண்ண தெரியுமா, தயவு செய்து ஓட்டு போட வந்துடாத, வீட்டுல இருந்த காசு இன்னும் இன்னும் என்னமா அந்த வச்சுக்க சாரா, என்னால வாங்கி குடி குடிச்சிட்டு சாப்பிட்டு படுத்துக்க, ஓட்டு நாங்க போட்டுக்கிறோம். அப்படி இல்லைன்னா அவன் எப்படி சொல்றான், நானூறு சீட் அடிப்போம், முன்னூத்தி ஐம்பது சீட் அடிப்போம். எப்படி அடிப்பான்? எப்படி அடிப்பான்? பெட்டி அவன்கிட்ட இருக்கு ராஜா. அவன் தான் சொல்றான், சீனா பொத்தானை அழுத்தினால் அங்கே குண்டு வெடிக்கும், அமெரிக்கா இங்கே பொத்தானை அழுத்தினால் ரஷ்யாவில் குண்டு வெடிக்கும். மோடி எங்க அழுத்தினாலும் தாமரையில விழும். எப்படி எங்க பொத்தான அழுத்தினாலும் நீ தாமரையில விழும். எப்படி? இதான் இவன். எங்க அப்பா வந்து இப்படி எல்லாம் சாப்பிடாம கத்திக்கிட்டு இருந்தா எப்படி அப்படின்னு.
என்ன பண்ணுது, சன கூட்டத்தில் பிறந்துட்டோம்ல, சோறாவது உறக்கமாவது தண்ணியாவது எல்லாம் என்ன ஆகுது? கண்ணு வீங்கி போச்சு. ஏ கண்ணு, நான் கண்ணை விட என் மண்ணு தான் முக்கியம் எனக்கு, அதை பார்க்கறதா முக்கியம். கண்ணு இருக்குது போகுது, என் மண்ணே போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியுமா, எங்க அப்பா சொல்றாரு நம்மாழ்வார், இன்னைக்கு பிறக்கிற குழந்தைக்கு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு பூமியில வாழ இடம் இருக்காதுடா, இல்லைன்னா வாழ்ற இடமா அந்த பூமி இருக்காதுடான்றார். தேக மருத்துவம் பார்த்தார், தேசத்துக்கு மருத்துவம் பண்ணணும்னு வந்திருக்க. விட்டு விட்டு வெயிலை வேனலை சின்ன பிள்ளை மாதிரி அலைஞ்சு தூடி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த அதுக்காவது அதுக்காவது எங்க அப்பாவுக்கு மைக் சின்னத்துல வாக்கு செலுத்தி மருத்துவர் கார்மேகன் அவர்களுக்கு மரு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள் என் அன்பு பெருமக்களே. நான் எங்க அப்பா மருத்துவர் கார்மேகனை நிறுத்தியிருக்கிறேனுங்கிற எண்ணத்தை கைவிட்டு நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த ஈரோட்டில் இந்திய நாடாளுமன்ற தேர்தலுக்கு வேட்பாளராக நிற்பதாக கருதி கொள்ளுங்கள். உங்களுக்கு வாக்கு சேகரியுங்கள், போங்கள், உங்கள் பெற்றோர்கிட்ட பேசுங்கள், உங்கள் உடன் படித்தவர்கள், உடன் பிறந்தவர்கள், உறவுகளிடத்தில் பேசுங்கள். எங்களை பாருங்கள், உங்களிலிருந்து உங்களுக்காக வந்தவர்கள். அதனால் இது நம் வெற்றி, நம் இனத்தின் வெற்றி. நம் மண்ணை காக்க, மக்களின் நலத்தை காக்க, ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க, தூய ஆட்சியை மலரச் செய்ய, இந்த கேடுகட்ட பணநாயகத்தை ஒழித்து தூய ஜனநாயகத்தை மலரச் செய்ய வரலாறு தந்திருக்கிற வாய்ப்பு. அதை பயன்படுத்தி இந்த மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய அப்பா மருத்துவர் கார்த்தி கார்மேகன் அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று அன்போடு வேண்டுகிறேன். அதிகாரத்தை எதிர்த்து உங்களின் உரிமைக்காக ஓங்கி முழங்க எங்க அப்பாவுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம்.